Hi friends, Gautham Madhumitha serial promo பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இப்போ நம்ம கௌதம் வந்து நம்ம மதுமிதாவுக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக அவங்க வீட்லேயே வந்து ஒரு பார்ட்டிக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதனால நம்ம கிரண் அவங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாரையுமே வந்து பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மதுமிதாவும் ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருந்துட்டு இருக்காங்க. கௌதம் வந்து மிகப்பெரிய கிஃப்ட் தான் நமக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படித்தான் நம்பி இருக்காங்க. அப்படி கௌதம் மிகப்பெரிய கிஃப்டா என்னதான் நம்ம மதுமிதாவுக்கு கொடுக்க போறாங்கன்னு. இங்க பார்த்தோம்னா மதுமிதாவுக்காக நம்ம மதுவோட அம்மா கிஃப்ட் பண்றதுக்கு ஒரு புடவை வாங்கி வச்சிருப்பாங்க. அது வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுது. இதனால அவங்க ரொம்ப வருத்தப்பட்டதும் மாயா வந்து சமாதானப்படுத்திடுறாங்க. இது இல்லைன்னா என்ன அம்மா, இன்னொரு புடவை வாங்கிக்கலாம் அப்படின்னுட்டு அவங்களும் வார வழியில நம்ம மதுமிதாவுக்காக ஒரு கியூட்டான புடவையும் எடுத்துட்டு நேரா கௌதம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ எல்லாருமே அவங்கள இன்வைட் பண்றாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம மதுமிதாவுக்கு அவங்க தம்பி வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அக்கா பாத்தியா மாமா எப்படிலாம் உன்னோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்றாருன்னு, நீ உண்மையிலேயே கொடுத்து வச்சு வைக்கா அப்படின்னதும், இங்க பாரு கண்டிப்பா அண்ணன் வந்து அண்ணி வந்து எதிர்பார்க்காத ஒரு கிஃப்டா தான் கொடுக்க போறாரு, நீ வேணும்னா பாரு அண்ணி அசந்து போறாங்க அப்படின்னு நம்ம மதுமிதா கிட்ட சொன்னதும் மதுமிதா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கௌதம் வந்து ஏன் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறாரு, ஆனா கிஃப்ட் பண்ண போறேன்னு சொல்றாரு, ஒன்னும் புரியலையே, ஆனா கௌதமுக்கு நம்ம மேல எவ்வளவு பாசங்கிற மாதிரி மதுமிதாவும் அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா எல்லாருமே வந்து ஒண்ணு கூட்டிடுறாங்க. இன்னைக்கு மதுமிதாவோட பர்த்டே. ஸோ அவங்களோட பர்த்டே வந்து நம்ம சூப்பரா செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு கேக்லாம் வந்து கட் பண்றாங்க. அங்க இருக்கிற எல்லாருக்குமே கேக்லாம் கட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருமே கேக்லாம் சாப்பிட்றாங்க. அப்ப நம்ம மாயா கௌதம் கிட்ட, அண்ணன் அப்படி என்ன கிஃப்ட் தான் அண்ணா அன்னைக்கு கொடுக்க போறோம், நாங்க எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கோம், ப்ளீஸ்னு இப்பவாச்சும் உன்னோட கிஃப்ட் வந்து கொடு அப்படின்னு கொடுத்துரு அப்படின்னதும் உடனே கௌதம் வந்து சார் உள்ள வாங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தா வெளியில இருந்து லாயர் வராங்க. லாயரை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. நான் சொன்னேன்ல அண்ணன் மிகப்பெரிய கிஃப்டா அவர் சொத்தை எழுதி வச்சுட்டாரு போல இருக்கு மதுமிதாவுக்கு அப்படின்னு மாயா அவங்க ஹஸ்பண்ட் கிட்டே சொன்னதும் இன்னொரு பக்கம் சகுந்தலா செம அதிர்ச்சி ஆறாங்க. அப்படின்னா சொத்து முழுக்க இந்த கௌதம் முட்டாள்தனமா மதுமிதா பேருக்கு தான் எழுதி வச்சிருக்கானா அப்படின்னு சகுந்தலா ஒரு பக்கம் செம அதிர்ச்சி ஆறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மதுமிதாவும் ஒன்றும் புரியாம அந்த இடத்துல அதிர்ச்சியாகி நின்றுட்டு இருக்காங்க. என்ன அப்படி எல்லாரும் பாக்குறீங்க, என்னடா கிஃப்ட்னு சொல்லிட்டு இவன் லாயரை கூப்பிட்டு இருக்கான்னு பாக்குறீங்களா, லாயர் கிட்ட இருக்கிற அந்த ஃபோம்ல தான் மதுமிதாவுக்கான கிஃப்ட் இருக்கு அப்படின்னுட்டு கிரணையும் வந்து பக்கத்துல வர சொல்றாங்க. கிரணும் என்னடா இவன் பக்கத்துல வர சொல்றான் ஒன்னும் புரியலையே அப்படின்னுட்டு மதுமிதா பக்கத்துல வந்து நிக்க சொல்றாங்க. என்னங்க இதெல்லாம், எதுக்கு அவரை பக்கத்துல வர சொல்றீங்க அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம கௌதம் வந்து இருங்க, நான் தான் சொன்னேன்ல உங்களுக்கு உரிய அந்த சர்ப்ரைஸான கிஃப்ட் இதுல தான் இருக்கு, படிச்சு பாருங்க அப்படின்னுட்டு லாயர் கிட்ட இருந்த ஃபோமை வாங்கி மதுமிதா கையில கொடுக்குறாங்க. அதை படிச்சு பார்த்து மதுமிதா செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க.
இன்னொரு பக்கம் என்னங்க நீங்க மட்டும் படிச்சா போதுமா, கிரண் கிட்டேயும் கொடுங்க, அவரும் படிச்சு பார்த்துட்டு சந்தோஷப்படட்டும் அப்படின்னதும் கிரணும் படிச்சு பார்த்துட்டு ஆஹா கௌதம் நம்ம எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய அப்பா வச்சுட்டானே முட்டாள் கௌதம் அப்படின்னு கிரண் ஒரு பக்கம் செம ஹாப்பி ஆகுறாங்க. மதுமிதா அழுதுட்டே இருக்காங்க. என்னப்பா இது, மதுமிதா அழுற அளவுக்கு நீ அப்படி என்ன கொடுத்துருக்க, எங்க கொடு அப்படின்னுட்டு அங்க இருக்கிற ஒட்டுமொத்த ஃபேமிலியும் படிச்சு பார்த்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க.